உட்கார்.
சாரிம்மா.
இவனெல்லாம் இங்க பாரு ஜனனி, பழசு எல்லாத்தையும் மறந்துரு.
ம்
இந்த ஒரு தடவை எனக்காக வீட்டுக்கு வா.
ம் ம்
உங்களுக்கு தெரியாத அத்தை, அவன் என்னெல்லாம் பண்ணான் தெரியுமா?
என்னம்மா அடிச்சானா அவன்?
அடிச்சிருந்தா கூட பரவாயில்ல அத்தை, என்னெல்லாம் பேசினான் தெரியுமா?
ம் மாட்டி விட்டாலே.
டேய், நான்லாம் உனக்கு கிடைச்சதுக்கு நீ கொடுத்து வச்சிருக்கணும்டா.
தோடா, இந்த மாதிரி நினப்பெல்லாம் இருக்கா உனக்கு? ஏய், என் ஃப்ரெண்ட்ஸ் அப்பயே சொன்னானுங்கடி, மச்சான் உன் அழகுக்கும் உன் திறமைக்கும் போய் போய் இந்த மூஞ்சாடான்னு நல்லா மைதா மாவு பேசி வச்ச மாதிரி.
ம்,
ஏய், என்னை பற்றி உனக்கு என்னடி தெரியும்? எனக்கு எத்தனை பொண்ணுங்க ப்ரொபோஸ் பண்ணிருக்காங்க தெரியுமா? நான் தான் போனா போட்டு உனக்கு வாழ்க்கை கொடுத்தேன், நீ தான் கொடுத்து வச்சிருக்கணும். ம்
நமக்கு இந்த பேச்செல்லாம் தேவையா? உருட்டலாம், இந்த அளவுக்கா?
சாரி மம்மி, கோவத்தில் லிமிட் தெரியாமல் விட்டுட்டேன். இனிமே நான் பார்த்துக்கிறேம்மா.
இதெல்லாம் பரவாயில்ல அத்தை,
ம்
ம்
இன்னும் என்னெல்லாம் பேசினான் தெரியுமா?
போச்சுரா.
ஓ அப்படியா சார், அப்ப போங்க, அவனுங்க கூடயே போயிருங்க, நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்.
ஏய் சத்தான் போடி, நீ இல்லைனா எனக்கு வேற யாரும் இல்லையாண்ணா? நீ போனா ஒரே வாரத்தில் உங்க வீட்டுக்கு ரெண்டாவது கல்யாணம் பத்திரிக்கை தேடி வரும்டி. காலில் விழுந்து வாமான்னு உன் வீட்டு பக்கம் மட்டும் வந்துட மாட்டேன். ஆம்பளை சிங்கம்டி, ரோசக்காரன்.
சிங்கம்,
ம்
இவனெல்லாம் வச்சுக்கிட்டு. சரிம்மா, ஏதோ வயசு கோளாறுல பேசிட்டான்.
ம்
உனக்கே தெரியாதா இவனுக்கு வாய் கொஞ்சம் அதிகம்னு?
ம்
ஆ, அதே வார்த்தை ஏன் பொண்ணு சொல்லியிருந்தா சும்மா இருந்திருப்பீங்களா? அப்ப வந்திருப்பீங்கல்ல?
சரி சரிங்க, எனக்கு புரியுது.
சொல்லுங்க.
அத்தை, நீங்க இவ்ளோ சப்போர்ட் பண்ணீங்களே, அவன் உங்களை பத்தியே என்ன சொன்னான் தெரியுமா?
ஆனா என்னையுமா?
ம்,
ஏய் சலாகுட்டி,
கையெடு மதன், உங்க அம்மா ரொம்ப ஓவரா பண்ணிருக்காங்க, எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்கு. ம்
ஏய் உனக்கு இன்னும் அவங்கள பற்றி தெரியலடி. அவங்களுக்கு ஆக்சுவலாக தலையில் ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது.
ம் ம்
அவங்களுக்கு என்ன பண்ணுறோன்னே தெரியாமல் பண்ணிட்டு இருப்பாங்க.
ம்
ம் நானும் நிறைய டாக்டர்ஸ் கிட்ட கூப்பிட்டு போகணும் தான் பார்த்துட்ருக்கேன். பார்ப்போம்.
அச்சச்சோ.
ஆ அச்சச்சோ இல்லை, அதனால தான் சொல்கிறேன். அவங்க என்ன பண்ணாலும் சரி போட்டோன்னு விட்டுரு, பெருசாக எடுத்துக்காத. ஆ
ம் சரி. ம்
உனக்கு எவ்வளவு திமிருது என்ன பத்தி நான் அவட்ட சொல்லியிருப்பேன். என்ன நீ என்ன சொல்லுவ? என்ன வாய் உனக்கு திமிரு உனக்கு.
மீனாட்சி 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 மீனாட்சி, எனக்கு வேற வழி தெரியல மீனாட்சி.
வீட்டுக்கு வாடா, சோத்தல விஷத்த வச்சு.
ம்
அதெல்லாம் விடு ஜனனி.
ம் ஆ
இப்ப நீ கடைசியா என்னதான் சொல்ல வர?
அத்தை, இவ்ளோ சொல்லி உங்களுக்கு புரியலையா அத்தை? இப்ப கூட பாருங்க, அவன் வந்து என்ன கூப்பிட்டா நான் வந்திருப்பேன், நீங்க தானே அவனை கூட்டிட்டு வந்தீங்க.
அட ஜனனி, இதை முதல்ல சொல்லியிருக்கலாம்ல. அவங்க என்ன கூட்டிட்டு வரல, நான் தான் அவங்கள கூட்டிட்டு வந்தேன்.
ம்
ஆ ம் ம் ம்
ஏண்டா
உளறிட்டுனா மம்மி?
இதெல்லாம் உனக்கு புதுசா என்ன?
சரி பரவாயில்ல விடு மம்மி.
ம்
அத்தை, நான் மதன் கிட்ட தனியா பேசணும்.
ம்
சோலி முடிஞ்சுச்சு, போயிட்டு வா. நான் அதுக்குள்ள மற்ற விஷயம்லாம் பேசி வைக்கிறேன். டேய் கொஞ்சம் சீக்கிரம் வந்துரு, லேட் ஆயிடுச்சுன்னா டிராஃபிக் ஆயிடும்.
ம்
ம்.
ம்.
உங்க குடும்பத்துல எல்லாருமே அப்படிதானா?
ஆமாங்க சம்மந்தி.